ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்கள் நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பான வெளியாக இருக்குது. ஸோ உண்மையிலேயே நிச்சயமாக ஓய்வூதியர்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்னே சொல்லலாம். அது என்ன அப்டேட், இது என்ன செய்தி அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையான ஒரு பாலமாக சரி செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அரசனுடைய நலத்திட்டங்களை மக்களுக்கு முறையாக சென்றடைவதில் அந்த அரசு ஊழியருடைய பங்கானது அளப்பரியது. அப்படிப்பட்ட அரசு ஊழியர்கள் அவர்கள் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்திருந்தாலும் கூட அவருடைய பணி ஓய்வு காலத்திற்கு அப்புறம் அவர்கள் அரசு பணியில் இருக்கும்போது மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுத்து நேர்மையான அதிகாரியாக இருந்தாலும் கூட, அதே போல் அரசாங்கத்தில் தன்னுடைய உயர் தன்னுடைய துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுத்திருந்தாலும் கூட அவருடைய ஓய்வு காலத்தை ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா ஓய்வு கால பணப்பலங்கள், ஈவன் பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் சொல்லக்கூடிய பிபிஓ பெறுறதை தொடங்கி அவர்களுக்கான அந்த வருடாந்திர அந்த பென்ஷன் டேபிள் ஆகட்டும், அதே போல் இன்கம் டேக்ஸ்க்கான ஃபார்ம் சிக்ஸ்டீன் ஆகட்டும், அதே போல் இந்த மருத்துவ காப்பீட்டு விவரங்கள் ஆகட்டும், அதே போல் குடும்ப ஓய்வூதியம் பெறவங்க இருந்தால் அவர்களுக்கான சேவைகள், இந்த மாதிரி அனைத்து விவரங்களுக்குமே வந்துட்டு இன்ன வரைக்குமே வந்துட்டு அலைக்கழிக்கப்படுறாங்க அல்லது சிரமப்படுறாங்க அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. அதே போல் அவருடைய வயது முதிர்வின் காரணமாக அந்த வாழ்நாள் சான்றிதழ் சமர்ப்பிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் ஓய்வூதியர்கள் தொடர்ந்து சிரமங்களை அனுபவிச்சுட்டு வர்றாங்க. ஸோ அவருடைய சிரமங்களை போக்க போக்கக்கூடிய விதத்தில் தான் தற்பொழுது மத்திய அரசாங்கம் ஒரு சூப்பரான அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோருடைய நல நலத்துறையுடன் இணைந்து என்ஐசின்னு சொல்லக்கூடிய தேசிய தகவலியல் மையம், அரசாங்க இந்திய அரசாங்கத்தினுடைய வெப்சைட்ஸ் எல்லாமே அவங்க தான் வந்துட்டு க கண்ட்ரோல் பண்ணிட்டு வராங்க இல்லையா என்ஐசி. அதன் மூலமாக ஒரு சிபென் கிராம்ஸ் சொல்லக்கூடிய வெப்சைட் தொடங்கி, அதாவது centralised pension grievance redressal and monitoring system சொல்லக்கூடிய ஒரு புதிய ஆன்லைன் போர்ட்டலை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஓய்வூதியம் பெறுபவர்கள் அல்லது ஓய்வூதியம் பெறக்கூடிய நலச்சங்கங்கள் சார்பில் யார் வேணாலும் இந்த கிரீவன்ஸை நீங்கள் அதில் அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் ஒரு உங்களுடைய துறை சார்ந்து ஒரு ஓய்வூதியம் சொல்கிற தொடர்பான ஒரு குறை இருக்குது, உங்களுக்கு அதை யார்கிட்ட போய் புகார் பண்ணுறது, அல்லது அந்த துறையிலேயே போய் புகார் பண்ணும்போது அவங்க மேலேயே புகார் பண்ணும்போது நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கேள்விக்குறி தான். ஸோ இதற்காகவே இந்த இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படக்கூடிய ஒரு புதிய வலைத்தளம் உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் மூலமாக ஓய்வூதியர்கள் இண்டிவிஜுவலாகவோ அல்லது அவருடைய ஓய்வூதிய சங்கங்களின் சார்பாகவோ நீங்கள் அதை ஒரு புகாரை வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். அப்படி பதிவு செய்யப்பட்ட புகாருக்கு ஒரு ஒருவேளை நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படின்னா உடனடியாக நீங்கள் மேல்முறையீடும் செய்து கொள்ளலாம். அதாவது எப்படி நீங்கள் ஆர்டிஐயில் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக நம்ம விண்ணப்பம் அனுப்போம், ஒருவேளை அது யாருமே பதில் கொடுக்கலன்னா அதுக்கு மேல்முறையீடு பண்ணக்கூடிய அதிகாரம் இருக்கு இல்லையா. அதே போல் இந்த சிபென் கிராம்ஸ் வெப்சைட்லேயுமே வந்துட்டு அந்த ஓய்வூதியர்கள் புகார் அளிக்கலாம். ஓய்வூதியருடைய குறைகளை வந்துட்டு கண்டிப்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் இருபத்தோரு நாட்களுக்குள்ள நிவர்த்தி செய்யணும் அப்படின்றதையும் மத்திய அரசாங்கம் உத்தரவிட்டிருக்காங்க. ஒருவேளை அப்படி நிவர்த்தி செய்யலை அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக வந்துட்டு மேல்முறையீடு, அதை விட உயர் அதிகாரிக்கு மேல்முறையீடும் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ தற்பொழுது அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அந்த வெப்சைட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்ற ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துருக்கிறோம் சிபென் கிராம்ஸுடைய அஃபீஷியல் வெப்சைட், அதாவது centralised pension grievances redressal and monitoring system சொல்லக்கூடிய இந்த வெப்சைட். ஸோ இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் தேவைப்பட்டால் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, அதில் நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஸோ என்னென்ன விவரங்கள்லாம் செக் பண்ணிக்க முடியும் அப்படின்ற முழுமையான தகவலும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து கவர்மெண்ட்டுடைய அஃபீஷியல் வெப்சைட் தான். ஸோ யாரும் இதுக்கு கண்டு பயப்பட தேவையில்லை.
அதே போல் இதில் நீங்கள் ஒரு க ஒரு குறைய கிரீவன்ஸை நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா இங்கே தெரியக்கூடிய லாட்ஜ் கிரீவன்ஸ் சொல்லியிருக்கீங்களா, லெஃப்ட் சைடில் தெரியுது இல்லைங்களா, ஹோமுக்கு கீழே லாட்ஜ் your grievance கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த துறையை சார்ந்து நீங்கள் இந்த கிரீவன்ஸை நீங்கள் பதிவு பண்ண விரும்புறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு டைப் ஆஃப் பென்ஷன் கேட்குறாங்க. சிவிலா, ரயில்வேஸா, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டா, டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டா, டிஃபென்ஸ், என்பிஎஸ்ன்னு சொல்லி பல்வேறு துறைகள் கொடுக்கப்படும். நான் சாம்பிளுக்கு நான் ரயில்வேஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணி நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களை பற்றின பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதாவது எந்த மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் இது பெறுறீங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் கொடுத்துக்கிறீங்க. அப்புறம் ஆஃபீஸ் எந்த விச்சில் எந்த ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் ரிட்டையர்ட் ஆனீங்க, அல்லது அப்புறம் உங்களுடைய கிரீவன்ஸ் எது சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி அனைத்து விவரங்களுமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பேங்க் இஷ்யூ சம்மந்தப்பட்டதா, டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டதா, அல்லது கிரீவன்ஸ் கேட்டகரி என்ன, இந்த மாதிரி அனைத்து விவரங்களையுமே நீங்கள் கொடுத்துக்கலாம். செவன்த் பே கமிஷன் இஷ்யூ இருக்குதா, அல்லது அந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டிக்கான ஏதாவது இஷ்யூ இருக்குதா, அந்த மாதிரி அனைத்து விவரங்களுமே கேட்குறாங்க. இதில் அப்புறம் உங்களோட பிபிஓ நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும், உங்களுடைய பென்ஷனுடைய ஜெண்டர், அப்புறம் என்ன நேம் ஆஃப் கம்ப்ளைண்ட்னு கொடுத்துருக்காங்க உங்களுடைய நேம் இதில். அதே போல் பிபிஓ ஹோல்டர் வந்துட்டு இப்போ கம்ப்ளைண்ட்டும் பிபிஓ ஹோல்டரும் சேமாக அப்படின்னு இருக்காங்க. அதாவது நீங்கள் தான் உங்களுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களா இல்லை வேறு யாருக்காவது நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி அனைத்து விவரங்களுமே கொடுக்கப்பட்டிருக்கும். Pensioner age, email I D, address, உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. அதே போல் மொபைல் நம்பர், அப்புறம் டைப் ஆஃப் பென்ஷனில் எந்த டைப் ஆஃப் பென்ஷன் நீங்கள் வந்துட்டு சூப்பர் அன்வேஷன், அதாவது அறுபது அறுபது வயது முடிந்து நீங்கள் அந்த ரிட்டையர்மெண்ட் பண்ணுறீங்களா, அல்லது விஆர்எஸ் கொடுத்துருந்தீங்களா, அல்லது ஃபேமிலி பென்ஷன் பெறக்கூடிய நபரா, அல்லது என்பிஎஸ் கேட்டகரியில் அதாவது புதிய ஓய்வு திட்டத்தில் வரக்கூடியவங்களா, அந்த மாதிரியான அனைத்து விவரங்களையுமே நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிரீவன்ஸ் நம்பர் ஒன்று கொடுக்கப்படும். அந்த நம்பர்லேருந்து நான் ஆல்ரெடி சொன்னது போல் அரசாங்கத்துடைய உத்தரவின்படி சம்மந்தப்பட்ட துறையிலேருந்து இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். இதோட சேர்த்து ஒரு சில தகவல் எல்லாமே பிடிஎஃப்ல உங்களுக்கு அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அதையுமே நீங்கள் கண்டிப்பாக பிடிஎஃப் வடிவத்தில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பிபிஓ ஆர்டர்னா பிபிஓ ஆர்டர் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பென்ஷன் ஐடி கார்டு இருந்துச்சுன்னா பென்ஷன் ஐடி கார்டு, இந்த மாதிரி விவரங்கள் எல்லாமே அப்ளை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சம்மந்தப்பட்ட அமைச்சகங்கள் இருபத்தொரு நாளுக்குள்ள ஒருவேளை அப்படி உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா இதுலேயே மேல்முறையீடு செய்வதற்கான அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் தனிநபர் மட்டும் இல்லாமல் ஓய்வூதியர் நலச்சங்கங்கள் மூலமாக, அதாவது உங்களுடைய பென்ஷன் அசோசியேஷன் இருக்கும் இல்லைங்களா, அந்த அசோசியேஷன் மூலமாகவும் இந்த குறைகளை நீங்கள் வந்துட்டு உங்களுடைய அசோசியேஷன் சார்ந்த ஒரு நபருக்கோ அல்லது ஒரு குழுவுக்கோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த கிரீவன்ஸ் வந்து லான்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே ஓய்வூதியர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.